ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து ரெண்டு முக்கியமான டாபிக் வந்து போயிட்டுருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பற்றி அக்ஷயாவும் மாயாவும் பேசின ஒரு விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி, அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மாயா வந்து ஏங்கலை, அதாவது அர்ச்சனாவா தான் வந்து பயங்கரமாக ஏங்கிட்டு இருக்காங்க பூர்ணிமாவோட அப்படின்ற மாதிரி மாயா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து Dinesh ஐ பற்றி அர்ச்சனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு டஃப் காம்படிட்டர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் இப்போ பேசி தான் ஆகணும், சில பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுல அவங்க குறியாக இருக்காங்க. அதற்கு ஒருத்தர் வந்து கிடச்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ். ஸோ கூல் சுரேஷ் வந்து Dinesh கூட ஈஸியாக அதை சொல்லிடுவார் அப்படிங்கிறது தெரியாமல் போச்சு. இது வந்து அர்ச்சனாக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. அதாவது இவங்க நினைக்கிறாங்கல்ல எதுவுமே வேண்டாம் சண்டே இல்லாமல் போயிடலான்ட்டு, அது நடக்காது போல். இன்னும் Dinesh அது போய் சொல்லி இது வேறு மாதிரி நைட்டு இந்த பிரச்சனை ஆக போகுது. இன்னும் ஜோவிக்கு வேறு உள்ளே வரப்போ இன்னும் வேறு லெவலில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொரு நியூஸும் வந்து கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக அர்ச்சனா வந்து வாக் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சும்மா ட்விட்டரில் பரப்பிட்டு இருக்காங்க. அதை நம்பாதீங்க தயவு செஞ்சு. அந்த மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ஸோ அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. கேமை பிளான் பண்ணி வந்துட்டு நான் ஜெயிச்சுட்டு தான் போகணுன்ற ஒரு இதில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. இப்போ நம்ம பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாங்க வீடியோவை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அர்ச்சனா ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்றா. நானும் புண்ணியமாக இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து கேட்டாங்க, ரொம்ப பொறாமையாக இருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப், நானும் இருக்கணும்ன்ட்டு. நேற்று கூட பூ வச்சு நடந்து வந்துட்டு மாயா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, மாயா மாதிரி எனக்கு ஒரு ஆள்கிட்ட பழகணும், உங்களுடைய இதை தாண்டி உங்கள் கூட நான் வந்து ஜென்யூனாக இருக்கணும், லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இது தெரியாமல் பிரதீப் ஃபேன்ஸ் வேறு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டு கொடுத்துட்டாங்க அர்ச்சனாக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பின்னாடி வர முடியல. நான் வந்து ரிவ்யூவர்னால எனக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது, நான் பேசிட்டு போயிடுவேன் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே பிரதீப் நேசிச்சவங்க வந்து இப்போ ரெண்டு சைடு நிற்க முடியாமல் தடுமாறுறதை நான் பார்க்குறேன். அது உங்களுடைய ஒப்பீனியன் தான். நீங்கள் அதெல்லாம் மீறி ஓகே எனக்கு அர்ச்சனா பிடிக்குது நான் வந்து நிற்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நில்லுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபேக்காக தெரியுது அவங்க பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பின்னாடி வாங்க. அதை நான் வந்து சொல்கிறதுக்கு நான் வந்து ஒரு இதே கிடையாது. என்னுடைய பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா she just used Pradeep name அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்போ இந்த மாயா கிட்ட போய் க்ளோஸ் ஆகிறது கேட்டால் வீட்டில் ஆள் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ யார்ட்டாலும் பேசலாம் போய், அதை பற்றி ஜெல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சரியா? அது ஒரு பாயிண்ட் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுச்சு அந்த ஒரு விஷயத்தில். நான் அதை வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். இது ஒன்று. அடுத்து Dinesh ஐ பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க Dinesh வந்து என் மேலே வந்து பாசம் உண்மையாக வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன், அதனால் அவர் வந்து இப்படிலாம் நினச்சேன், ஆனால் அவர் வந்து என்னை இது பண்ணல. ஏமா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நாமினேஷன் பண்ணது முத முத யார் இந்த பிரச்சனையில்? Dinesh ஆ அர்ச்சனாவா? நீங்களே சொல்லுங்கள். முதல் முதலில் கேம் ஆடினது Dinesh கிட்ட அர்ச்சனா தான். அது வரைக்கும் தங்கச்சி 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 அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே பாசம் காட்டிட்டு தான் அந்த மனுஷன். நீங்கள் குத்துனீங்க. அடுத்து டைட்டில் டிக்கெட்டு ஃபினால் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் குத்துனார் உங்களை. ஸோ அப்போ இருந்தே ஆரம்பிச்சிருச்சு Dinesh Archana அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் ஒரு ஃபீலிங் இருந்தாலும் நீங்கள் ஒரு தங்கச்சி அப்படின்னாலும் நான் காம்படிட்டர் தான் உனக்கு அப்படிங்கிறது அவர் குறியாக தான் இருக்கார். உங்களை அன்னைக்கு என்றைக்குமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கல. ஆனால் என்னைக்கு நீங்கள் வந்து அந்த ஒரு குத்து குத்துனீங்களோ அதுலேருந்து இவர் வந்து மாறிட்டார். ஓகே, நீ என்கிட்ட கேம் விளாட்றியா, நானும் உன்ட்ட கேம் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி அன்னிலேருந்து தொடவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் விசித்ரா தான் அவர் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தார். உங்களை பற்றி பின்னாடி பேசவே இல்லை. என்னைக்கு இந்த ஏவி பார்த்தாரோ அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஸ்கோப் இருக்குங்கிறது பொறாமை ஆயிடுச்சு Dinesh க்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு, அவருக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அவனை ஒன்றை முடிச்சு தள்ளணுன்றதுக்காக வந்து அடிச்சு தள்ளுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அர்ச்சனாவுக்கும் வந்து இப்போ அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அது அவர்கிட்ட போய் பண்ண முடியாது. ஏன்னா அவர் கேட்குற கேள்வியில் வந்து நம்மளால் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாங்க. இப்போ அதை வந்து கூல் சுரேஷ்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து மக்களுக்கு தெரியாதா இது, இது வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லாருமே இவங்க பண்ணுறது அப்படின்னு. நாங்கள் எல்லாத்தையும் தான் பார்க்குறோம் அர்ச்சனா, நீங்கள் பண்ணுற தவறுகளையும் பார்க்கணும், Dinesh பண்ணுற தவறுகளையும் நாங்கள் வந்து பார்க்குறோம். ரெண்டு சைடும் பார்த்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் வந்து முன்னாடி Dineshக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியே போய் செக் அவுட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து நண்பர்களாக இருப்போம், அண்ணன் தங்கச்சியாக இருப்போம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் வெளியே போக சொல்கிறீங்க, நாமினேஷன் பண்ணி நீ வெளியே போ, நாமினேட் பண்ணுறேன் அப்படின்றீங்க. ஸோ இதுலேயே உங்களை வந்து முதல்லையே வேறுபாடாயிடுச்சு, நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது நான் வந்து அவரை நம்பி நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் வந்து அவர் வந்து திருப்பி சப்போர்ட் பண்ணதெல்லாம் எடுத்து வச்சு பாயிண்டாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் கேம், வேறு வழி இல்லை. நீங்களும் பேக்கேஜ் இருக்குது இல்லைன்னு சொன்னீங்க Dineshக்கு. அடுத்து வந்து விஜய் வர்மா சொல்லிட்டான் பேக்கேஜ் இருக்குது, அவர் வச்சுக்க மாட்டாருன்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம் கரெக்ட், பேக்கேஜ் இருக்குன்றீங்க. அப்போ எது உண்மை? நீங்கள் பார்த்த வரைக்கும் பேக்கேஜ் இல்லைன்னு சொன்னது உண்மையா? விஜய் வர்மா சொல்லி பேக்கேஜ் இருக்குன்னு சொன்னோடனே மாற்றினது உண்மையா? அப்போ என்ன ஸ்டாண்டில் நீங்கள் இருக்கீங்க? இந்த வீட்டிலே அப்படி தாங்க கேம் விளாடணுன்னா பச்சையாக விளையாண்டு தான் ஆகணும், சரியா? இப்போ Dineshக்கு வந்து அர்ச்சனாவுடைய ஓட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு உள்ள அந்த ஏவி பார்க்கும்போது கண்டிப்பாக அவளுக்கு இருக்குது சப்போர்ட்டுன்ட்டு. ஸோ அடிக்கணும் அடிக்கிறாரு, நீ எங்கே பார்த்தாலும் அடிப்பார். இப்போ நம்மளே அந்த பொசிஷனில் நான் இருந்தால் கூட இப்போ அர்ச்சனா வந்து லீடிங்கில் இருக்கான்னு சொல்லி நான் ஒரு ஏவி எனக்கு ஒரு க்ளூ கொடுத்துட்டேன்னு வைங்க, 24 மணி நேரம் கூட டார்ச்சர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கப்பு வேணுங்க, கப்புக்காக ஆடணும், அவ்வளோதான். இங்கே மாதிரி உட்காந்து நான் விளையாட மாட்டேன், ஐயோ ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் நிற்கிறது, ஓடி போய் உட்காந்து ஒளிஞ்சு பின்னாடி இருந்து பேசுறது, இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அடித்து இறங்குங்க. அவர் வந்து சண்டை போடுறாரா, அப்போ போய் நேராக போய் உட்காருங்களேன், உட்காந்து பண்ண இது நான் வந்து இதுமாரி நான் பண்ண மாட்டேன், இது வந்து கடைசி லெவல் ஆயிடுச்சு, ஃபைனல் லெவல் ஆயிடுச்சு. அப்போ முதல்ல இதுக்கு சண்டை போட்டீங்க, முதல்ல அடி உட்காந்துருக்கலாம்ல. கேட்டால் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வந்த பிறகு இதெல்லாம் வந்து நீங்கள் மைண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்க. ஸோ அது நான் ஒத்துக்கிறேன், அந்த பாயிண்ட் நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்த பிறகு நீங்கள் கொஞ்சம் மாறி இருக்கீங்க, ஆனால் சண்டையும் போடுறீங்க, அதான் பிரச்சனை. ஃபுல்லாக மாறலையே, அப்போ ஃபுல்லாக தானே மாறி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட முரண்பாடு இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.